சித்திரை மாத வெயிலில் வடலூர் தர்மசாலைக்கு வந்தவர்கள் வெப்பத்தால் வாடினர். மழையில்லா குறையால் மக்கள் துன்புற்றதைக் கண்ட வள்ளல் பெருமானார் ஒரு சொம்பு தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி தம் காலில் விடச் சொன்னார். சிறிது நேரத்திற்குள் 4 செவி மழை பெய்தது. இந்த அற்புத நிகழ்ச்சியை கேட்ட புதுப்பேட்டை ஊரில் உள்ளவர்களும் வந்து வள்ளலாரை வணங்கி தம் ஊருக்கு அழைத்து கொண்டு போய் அங்கு உள்ள கிணறுகள் இரண்டிலும் நீர் சுவையும் சுரப்பும் அற்று போயிருத்தலை காட்டி குறைகூறி பெருமானை நோக்கி இறைஞ்சி நின்றனர். அப்போது பெரும் தயவாளர் சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் அவர்கள் 6 குடம் தண்ணீர் எடுத்து தமது சிரசில் விட கட்டளையிட்டனர். உடனே பெரும் மழை பொழிந்தது. இன்றைக்கும் புதுப்பேட்டை என்னும் ஊரில் உள்ள